விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு நினச்சி காத்து கொண்டிருக்கும் மேஷராசி அன்பர்களே, இப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆவணி மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பொதுவாக இப்போ சூரியன் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய சொந்த வீட்டில் இருக்க போகிறாரு. ஏன்னா இது ஆவணி மாதம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் என்பது நம்மளோட டைமை குறிக்கக்கூடிய ஒரு பிளானட். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த டைமு கேதுவோட ஜாயின் பண்ணி இருக்கார். பதினொன்றாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றில் இருக்கார். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக குருவோட பார்வையில் ரொம்ப அழகாக வந்து உட்காந்துருக்கிறாரு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கன்னியில் வந்து செவ்வாய், அவரும் ரொம்ப சூப்பராக இருக்கார், அற்புதமான பொசிஷனில் இருக்கார். அப்படியே மேலே பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வரதா இல்லையா வேணாமா அப்படின்ட்டு அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணி இப்போ இந்த ஆவணி மாதம் அவருடைய சொந்த வீட்டிலேயே ஆட்சி பலம் வாங்கி அமர்ந்திருக்கிறார். அதுவும் பார்த்திங்கன்னா கேதுவோட சஞ்சாரம் பெற்று இருக்கிறது. உங்கள் இதுக்கு இருபதாம் தேதிக்கு அப்புறம், அதாவது இருபதாம் தேதிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனும் வந்து ஜாயின் பண்ண போகிறாரு ராசியில். இது வரைக்கும் சுக்கிரனோட உட்கார்ந்த கிரக யுத்தம் நடத்தி கொண்டு இருந்த மிஸ்டர் குரு அப்படியே அப்பாடா விட்டால் போதும்டா சாமி அப்படிங்கிற மாதிரி ஓடி போய் புதனில் மிதுனத்தில் அமர போகிறாரு. இந்த மாதிரியான ஒரு கிரகநிலை வந்து பொது பலனே இயங்க போகுது இந்த மாதம் ஃபுல்லாக. ஸோ இதுதான் வந்து பொதுவான பலன்கள். இப்போயும் வந்து பார்த்திங்கன்னா மேஷராசிக்காரர்கள் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, இரண்டாம் வீட்டு அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால ரைட்டாக தப்பா அப்படின்னு சில பேர்த்துக்கு டவுட் வரலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பலத்துக்காக சில முயற்சிகளை வந்து நம் நீங்கள் வந்து மேற்கொள்வீர்கள். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்கும். அதுபோல் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, ஒரு அஞ்சு அஞ்சு நாள் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குருவோட போராட முடியலை அப்படின்ட்டு இந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறாருன்னா கடகத்தை நோக்கி வர போகிறாரு. அதுவும் இருபதாம் தேதிக்கு மேலே கடகத்தில் சுக்கிரன் அமரப் போகிறார். இந்த இடத்தில் கூடவே புதனும் இருக்க போகிறார். இது புத சுக்கிர யோகம். இது வந்து எப்படி நான் சொல்கிறதுனா, இரண்டாம் வீட்டு அதிபதி மூன்றாம் வீட்டு அதிபதி வந்து நான்காம் வீட்டில் பரிசாலி, அதாவது நான்காம் வீட்டில் இருக்க போகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செமையான டைம் பீரியட் உங்களுக்கு. ஸோ அந்த இந்த செமையான டைம் பீரியட் வந்து மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வரப்பிரசாதம். ஸோ என்ன தான் ராசிநாதன் ஆறில் உட்காந்துட்டு கொஞ்சம் கடன், நோய், எதிரி அப்படின்ட்டு நமக்கு வந்து பிரச்சனை தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கும் எட்டுக்குடையவர். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஆறு இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா முன்விரோத விபரீத ராஜயோகம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் டெக்னிக்கலாக பேசுகிறாங்க. இந்த கொஞ்சம் டெக்னிக்கலாக என்ன சொல்கிறது, ஒரு அந்த ரிலேட்டடான ஜாபில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஓகே செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசியோட ராசிநாதன். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கிறது சரி சரியாக வந்து பார்த்திங்கன்னா புதனோட வீட்டில் இருக்கிறாரு. அப்படிங்கும்போது ஸோ கடன், நோய், வம்பு, வழக்கு இந்த வாய்ப்புகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வரும். ஓகேவா? அதனால் கொஞ்சம் பார்த்து உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. மேஷ ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் யார் யார் எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த செப்டம்பர் டு அதாவது அக்டோபர் டு அதாவது செப்டம்பர் டு அக்டோபர் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ரிசல்ட்டு வருவது. அந்த ரிசல்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக அமையும். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு உயர்வை சந்திக்க போகிறீங்க. உங்களுக்கு பணப்புழக்கமும் அதிகமாக இருக்கும். ஸோ முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இருபது வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள் வந்து இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு காதல் வரப்போகுது உங்களுக்கு. அந்த காதல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நல்ல நிகழ்வாக இருக்க போகுது. அப்புறம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாற்பது வயசு டு அந்த அறுபது அந்த சொன்னோம்ல, அவங்க வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இந்த காலகட்டத்தில், அதாவது இப்போ இந்த ஆவணி கா ஆவணி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலம். அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ டெக்னாலஜி ஃபீல்டு, கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா சொந்த தம்பியில் யார் யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முக்கியமாக ஒன்று, நீங்கள் வந்து ஹெல்த்தை கவனிச்சுக்கணும். ஸோ அந்த மேஷராசிகள் வந்து ஹெல்ப் ஹெல்த்தை மட்டும் கண்டிப்பாக நிறைய பேர் வந்து உடல்நிலையை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சரியாக செக் பண்ணி இருக்கணும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து முட்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்து வரக்கூடிய காலகட்டம். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து, முட்டி சம்மந்தப்பட்ட இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் ஈஸியாக விடுபடலாம். ஸோ முன்னெச்சரிக்கையாக இருங்க. ஏதாவது லைட்டாக வயிறு வலி இந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வந்து ஒரு தடவை போய் செக் பண்ணிக்கிறது உத்தமம்.